சில செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு பயந்து தாம் இலங்கை அரசாங்கத்திடம் சரணடைவதாக ஏழு மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அல்லது அதனை செய்கின்றவர்கள் மத்திய கிழக்கில் தலைமறைவாக இருந்த நிலையில் அங்கிருந்து அறிவித்திருப்பதாக இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக சற்று முன்னர் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுத்திருக்கக்கூடிய விட்டு ஒழிக என்கின்ற செயற்திட்டம் உங்களுக்கு தெரியும். நாட நாடே ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அந்த போதைப் பொருளுக்கு எதிரான யுத்தம் என்றுதான் சொல்வார்கள். அதிலே அதனுடைய அடுத்த கட்டம் இப்போது மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும். பல போதைப் பொருள் அவர்கள் விற்பனையாளர்கள், அதே போல கொள்வனவாளர்கள் மற்றும் போதைப் பொருளை கடத்துபவர்கள், போதைப் பொருளை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் எடுத்து வருபவர்கள், இப்படி பலர் அதற்கு துணையாக இருப்பவர்கள், விற்பவர்கள், வாங்குபவர்கள் என பலரும் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே மிகப்பெரிய வர்த்தகர்களும் இவ்வளவு காலமும் அரசாங்கங்கள் பல இருந்தாலும் நிறங்கள் மாறின, காட்சிகள் மாறின, சாட்சிகள் மாறின, இல்லையா? யாரும் கைது செய்யப்பட்டதா தெரியவில்லை. செய்யப்பட்டாலும் காலையில் விடுதலையாகி சென்ற காலம் இருந்தது. ஆனால் இப்போது தேடிச் சென்று பிடித்து வரப்படுகின்ற நிலைமைகள் தொடர்கின்றன. இந்த நேரத்திலே மிகப்பெரிய வர்த்தகர்களும் பிடிபட்டிருக்கிறார்கள், பாதாள உலக தலைவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். பாதாள உலக தலைவர்கள் வருகின்ற போது பாதாள உலக தலைவர்கள் மோசடி சட்டவிரோத கும்பல்கள் பிடிபட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இப்போது மிக முக்கியமாக இலங்கையினுடைய போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் அல்லது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை சற்று முன்னர் தெரிவித்திருக்கிறார். அதாவது மத்திய கிழக்கு நாடுகளிலே, குறிப்பாக துபாய் போன்ற நாடுகளில் தான் இவர்கள் தலைமறைவாகி இருப்பது வழக்கம், வழமையாக இருந்த விடயம். அவங்க தான் வழமையாக இருப்பார்கள். அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் ஏழு பேர், ஏழு பிரதான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் அறிவித்திருக்கிறார்கள் தாங்கள் அரசாங்கத்திடம் சரணடைய விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும், அரசாங்கம் மன்னிப்பு வழங்கும் பட்சத்தில் இவற்றை முற்றுமுழுதாக விட்டு மீண்டு தாங்கள் பொதுவான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஆசைப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுதான் செய்தி. அவர்கள் யார் என்பது தொடர்பான பேர் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. அவர்களை வரும் நாட்களில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு அல்லது அவர்களே வந்து சரணடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் போதைப் பொருட்களை எங்கு மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்ற தகவல்களையும் அவர்களே அரசாங்கத்திற்கு கூறியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான இந்த தகவலை வெளியிட்டதனை தொடர்ந்து அரசாங்கத்திடம் சரணடைவதாக அவர்கள் தெரிவித்தமைக்கான காரணம் பல இருக்கின்றன. ஒன்று, ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகளுக்கு அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றது என்று பலர் கூறலாம். ஆனால் உண்மையிலேயே இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. அதற்கு முன்பதாக இலங்கை ஜனாதிபதியினுடைய போதைப் பொருளுக்கு எதிரான யுத்தம் உண்மையில் இது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் இப்போது உதாரணமாக மாலைத்தீவிலே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இன்று முதல் புகைத்தல் தடை செய்யப்படுகிறது. என்றால் பெரியவர்களை தான் திருத்த முடி முடியாது. ஆகவே அடுத்து வருகின்ற சமூகம் தலைமுறைகள் உருப்படியாக இருக்க வேண்டும், நல்லவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக, வாழ்வை இழக்கக்கூடாது என்பதற்காக இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இப்போது அங்கே புகைத்தல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு ப பிரயாணிகளாக அங்கு சென்றாலும் அவர்களும் அதைத்தான் கடைபிடிக்க வேண்டும். விற்பது, வாங்குவது, வைத்துக் கொள்வது, கடத்துவது, கொண்டு வருவது, கொண்டு செல்வது, அதற்கு உதவியாக இருப்பது, அதனை பிரச்சாரம் செய்வது, விளம்பரப்படுத்துவது என அத்தனையும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே மிக முக்கியமாக அதனை வரவேற்க வேண்டும். அதுபோன்று இலங்கையினுடைய ஜனாதிபதி அவரும் இப்போது மிக முக்கியமாக இந்த நடவடிக்கை முன்னெடுத்திருப்பது என்பது பாராட்டுக்குரியது. இப்போது பலர் கைது செய்யப்படுகிறார்கள். அரசாங்கத்திற்கு தேர்தல் காலங்களில் உதவி செய்தவர்களே கைது செய்யப்படுகிறார்கள். சட்டம் எல்லோருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. நீ பெரியவராக இரு, சிறியவராக இரு, பதவியுள்ளவராக இரு, பதவி இல்லாதவராக இரு, அந்தஸ்து உள்ளவனாக இரு, அந்தஸ்து இல்லாதவனாக இரு, எவனாக இருந்தாலும் சட்டத்தின் முன் சமன் என்ற சூழல் இப்போதான் உருவாகிறது. சந்தோஷமாக இருக்கிறது பார்ப்பதற்கு. ஆனால் உண்மையிலே பாருங்கள், ஒரு தலைவன் நல்லவனாக இருக்கின்ற போது அவனை பின்தொடர்கின்ற நாட்டு மக்களும் என்னதான் கெட்ட வேலை செய்தாலும் விட்டு விட்டு நல்லவர்களாக முயற்சி செய்கிறார்கள் இல்லையா? அது பாராட்டுதலுக்குரியது. இவ்வளவு காலம் ஒரு நல்ல தலைவர் இருக்கவில்லை என்பதனால் தான் இந்த நாடு எங்கோ சென்றது. ம்? பொருட்களின் விலைகள் அதிகரித்து தான் இருக்கின்றன, இல்லை என்று சொல்லவில்லை. அதனை ஒரு காரணமாக வைத்து ஒரு ஒரு தலைவனை குறை கூற முடியாது. களவு செய்தார்கள், ஊழல் செய்தார்கள், வருடக்கணக்கிலே அவற்றின் பிரதிபலனாகத்தான் இவைகள் அனைத்தும் அதிகரித்திருக்கின்றன இல்லையா? அனுரகுமார திசாநாயக்க அவற்றை வந்தவுடனே நீக்கவில்லை. இன்னும் அவருடைய காலத்திலும் பெட்ரோல் அதிகரிக்கிறது, விலை அதிகரிக்கிறது என்றெல்லாம் எவராவது எதிர்க்கட்சி சார்பானவர் சொல்வார்களாக இருந்தால் முதலில் நீங்கள் இந்த கேள்வியை கேட்க வேண்டியது இவ்வளவு காலமும் ஆட்சியிலிருந்து உங்கள் தலைவர்களிடம், அவர்களிடம் தான் நீங்கள் இதை சென்று கேட்க வேண்டுமே தவிர அனுரகுமார திசாநாயக்கிடம் கேட்பதில் பலன் இல்லை. பொருட்களின் விலை வானலாக உயர்ந்தாலும் இந்த ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த தலைவர் நல்ல வழியிலே செல்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிகிறது. விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் விட்டுக் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த தலைமையை விட்டுக் கொடுத்தால் அடுத்து யார் வர முயற்சிப்பார்கள்? ஊழல்வாதிகளும் அவர்களுக்கு அனுசரணையாளர்களும் தானே வர முயற்சிப்பார்கள். பல வியாபாரிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வியாபாரம் ஓடவில்லை என்கிறார்கள். நீ நேர்மையாக நடந்தால் யார் ஆட்சியில் இருந்தால் என்ன, உன் வியாபாரம் செல்லத்தானே செய்யும். ஆனால் நீ திருட்டுத்தனமாகவும் மக்கள் விரோதமாகவும் சட்டவிரோதமாகவும் நீ செயற்பட்டால் உன் வியாபாரம் அழிவுக்குத்தானே செல்லும். அது ஆட்சியாளரின் கையில் அல்ல, அல்லாஹ் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு விடயம் என்பதனை மனதில் கொள்ளுங்கள். என்றால் வியாபாரத்தை நேர்மையாக நடத்துபவர்கள் இன்றும் நல்ல முறையில் நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். வியாபாரிகளாக அவர்கள் இல்லையா? ஏன்னா அவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டனவா? இல்லையே, அவர்கள் நன்றாகத்தானே இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன? எல்லா காலத்திலும் நேர்மையாக உழைக்கிறார்கள். அதானே ஒரு விடயம். அண்மையில் ஒரு ஆசிரியரை சந்தித்தேன், ஒரு தனியார் வகுப்பு ஆசிரியர். அவர் குறிப்பிட்டிருந்தார், அவருடைய பேர் விவரங்களை எல்லாம் நான் இப்போது கூறவில்லை, அதனை பின்னொரு சமயத்தில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அவரோடு நேர்காணல் ஒன்று செய்வதற்கு ஆசைப்படுகிறேன். கான காரணம் என்ன தெரியுமா? அவர் கூறினார், கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் ரூபாய்கள், மன்னிக்கவும் ஒன்பது லட்சம் அல்ல, ஒன்பது மில்லியன் ரூபாய்கள், ஒன்பது மில்லியன் ரூபாய்களை பலஸ்தீனின் காசா மக்களுக்கு அவர் தன்னுடைய மாணவர்களோடு இணைந்து வழங்கி இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு செய்தி அல்லவா? கேட்டவுடனேயே சந்தோஷமாக இருந்தது. துஆக்களில் இணைத்துக் கொண்டோம். காரணம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட நல்லவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் கண்டுகொள்ளப்படுவதில்லை.
இவர்களின் வியாபாரங்கள் நஷ்டமடைய போவதும் இல்லை, அதனை அல்லாஹ் பாதுகாப்பான். ஆனால் முறைகேடாக எல்லா வழிகளிலுமே சம்பாதிக்கலாம் என்ற எண்ணத்தில் கண்டதையெல்லாம் தமக்கு சாதகமாக்கி கொண்டு வாழ நினைப்பவர்களுக்கு நஷ்டம் இருக்கும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் ஒன்றைத்தான் நினைப்பார்கள், எல்லா வழிகளிலும் சம்பாதிக்கலாம். அது அவ்வளவு உகந்தது அல்ல. நாடு சட்டம் என்று ஒன்று கொண்டிருக்கிறது என்றால் அது உனக்கும் சட்டம்தான், எல்லோருக்கும் சட்டம்தான். அது நீங்கள் கையில் பணம் புரள்கிறது என்பதற்காக சட்டம் வேறு, உங்களுக்கான சாணக்கியம் வேறு என்று அமைந்து விடாது. சட்டத்தின் முன் அனைவரும் சமனானவர்கள். எனவே இலங்கை ஜனாதிபதியினுடைய இந்த போதைப் பொருளுக்கு எதிரான இந்த யுத்தத்திலே இணைந்து கொள்ள நினைக்கின்ற அந்த போதைப் பொருளையே விற்பனை செய்தவர்கள் இந்த நேரத்தில் ஏன் அவர்கள் சரணடைவதற்கு ஆசைப்படுகிறார்கள் தெரியுமா? ஒன்று, தொடர்ந்து செல்ல முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். இந்த அரசாங்கத்தோடு அவர்களுக்கு பேரம் பேச முடியாது என்றும் தெரியும். நல்ல ஒரு விடயம் நடக்கிறது, திருந்துவோம் என்ற மனநிலையும் அவர்களுக்கு வருகிறது என்பதும் தெரியும். எல்லாவற்றுக்கும் மேலதிகமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அவர்களுக்கு உள்ளாலும் என்பது ஒரு நல்ல விடயம் தானே, இல்லையா? ஆனால் எதிர்கட்சிகளுக்கு என்ன பயம் தெரியுமா? எங்கே அவர்களுடைய தொடர்புகள் வெளிவந்து விடுமோ என்பது அவர்களுக்குரிய பயம். இப்போது எதிர்கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலவீனமும் அதுதான். அதாவது இவ்வளவு காலமும் ஆட்சி செய்தவர்கள் இவர்களை எங்கு தலைமறைவாகின்ற அளவுக்கு இவர்களை வைத்திருந்தார்கள், அவர்களுடைய அனுசரணையிலா இல்லையா என்பது கூட இப்போது மக்களுக்கு தெரிந்து விடும் அல்லவா? மிகப்பெரிய பயத்தில் இருக்கிறார்கள். என்றால் இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கலே செய்யவில்லை, செய்த குற்றங்களுக்கான தண்டனைகளைத்தான் வழங்குகிறது. அது கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்பதில் மக்களும் உறுதியாக இருக்கிறார்கள். ஏனென்றால் சில அரசாங்கங்கள் வந்த போது செய்கிற நடவடிக்கைகளுக்கு மக்களே விரோதமாக இருந்தார்கள். ஆனால் இந்த நாட்டு மக்கள் இப்போது தைரியமாக சொல்கிறார்கள், அரசாங்கம் நீங்கள் செய்யுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். ஏனால் அரசாங்கம் என்ன செய்தாலும் அதனை சரிவர இந்த அரசாங்கம் செய்கிறது என்பதிலே மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மக்களின் நம்பிக்கை வீணடிக்கின்ற எந்த ஒரு செயற்பாட்டையும் செய்யவில்லை. சில முஸ்லிம் சகோதரர்கள் கேள்வி கேட்கலாம், முஸ்லிம் அமைச்சர்கள் இருக்கிறவில்லை இந்த நாட்டினுடைய அமைச்சரவையில், இன்னும் பல விடயங்கள் இது போன்ற சில விடயங்கள் இருக்கின்றன இல்லையா? அவைகள் சில விமர்சனங்களுக்குள்ளானவைகள் தான். நாங்களும் இல்லை என்று சொல்லவில்லை, நாங்களே தான் அதனை முதலில் விமர்சனமும் செய்திருந்தோம். ஆனால் அதற்காக அந்த ஒன் ஒரு விடயத்தை வைத்துக்கொண்டு அரசாங்கம் செய்கின்ற நல்ல பொதுமக்களுக்கான விடயங்கள், முஸ்லிம் அமைச்சர்கள் இருக்கிறார்களா என்பது இல்லையா என்பது இப்போதைக்கல்ல, அது அப்போதைய தேவை. ஆனால் இப்போது வேலை நடக்கிறது தானே, இனவாதம் இல்லையே. இனவாதத்தை எதிர்க்கட்சிகள் தானே கக்குவதற்கு முயற்சிக்கின்றன. ஞானசார தேரர் அரசாங்கத்தின் உறுப்பினர் அல்லவே, அவர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரச கட்சிக்கு பகிரங்கமாக உதவி வழங்கியவர். அப்படியானால் அது யாருடைய தூண்டுதலில் இடம்பெறுகிறது? அது எதிர்கட்சியினுடைய தூண்டுதலில் இடம்பெறுகிறதோ இல்லையோ, அது அப்படித்தானே எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அரசாங்கத்தின் முஸ்லிம் அமைச்சர் இருந்தார் என்றால், இல்லை என்றால் ஞானசார தேரர் அவருடைய பேச்சை விட்டு விடுவாரா? இல்லை அல்லவா? அது ஒரு வேறு விடயம். அது எங்களுடைய உரிமை இருக்க வேண்டும் என்பது, அதனை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய தார்மீக கடமை. ஆனால் இப்போது அதனை பற்றி பேசுவதற்கான நேரம் அல்ல இது. நாடளாவிய ரீதியில் போதைக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போர் இடம்பெறுகிறது.
ஆகவே ஆயுதம் தரிக்காத அத்தனை பேரும் இப்போதைய படை வீரர்கள் தான் நாட்டு மக்கள். ஆகவே இந்த விடயத்தில் மக்கள் அரசாங்கத்தோடு ஒன்றியிருப்பதற்கு காரணம் ஜனநாயக ரீதியான அவர்களுக்கான அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதனை அவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். ம் அரசாங்கம் இப்போது தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்கிறது. அதாவது ஒரு வீட்டை கட்டுவதென்றாலும் அடித்தளம் அமைதியாக இருக்க வேண்டும் இல்லையா? அதற்கு என்ன செய்யணும்? அதனை உறுதியாக செய்ய வேண்டும். அரசாங்கம், நாட்டு மக்கள், பொருளாதாரம் உறுதியாக மாற வேண்டும் என்றால் இந்த மிக முக்கியமான விடயங்கள் சீரமைக்கப்பட வேண்டும். குடிகொண்டிருக்கக்கூடிய கெட்டவைகள் நீக்கப்பட வேண்டும். அப்படித்தானே? அப்படி என்றால் இது போன்றவர்கள் இவர்களுக்கு எதிராக சட்டம் நடவடிக்கை எடுக்கின்ற போதுதான் அது சுத்தமாக்கப்படுகிறது. வாழ்க்கை செழிக்கப் போகிறது, நாட்டு மக்கள் சந்தோஷமாக வாழப் போகிறார்கள் என்ற ஒரு நல்ல விடயத்தை மாத்திரம் எங்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.